அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். சில நேரங்களிலே உனக்கே உன்னுடைய பக்தியின் மீது சந்தேகம் வருகிறது. நான் உண்மையிலே பக்தியோடு இருக்கிறேனா? நான் உண்மையிலே உன்னை வணங்குகிறேனா? நீ என்னிடம் இருக்கிறாயா என்றெல்லாம் நீ கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, உனக்கு நிறைய பக்தி இருக்கிறது, நிறைய பக்தி இருக்கிறது. எனக்கு நிறைய சக்தி இருக்கிறது, உனக்கு நிறைய பக்தி இருக்கிறது. அதே போல உனக்கு ஒன்றை நான் விளக்குவது தேவைப்படுகிறது, கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையான பக்தி உடையவன் யார் என்று உனக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு நாள் இரண்டு தேவதைகளுக்கு சந்தேகம் வந்தது. காலையில் எழுந்தவுடன் அதிகாலையில இந்த தேவதைகள் பூமியை நோக்கி வரும் அல்லவா, ஏஞ்சல்ஸ் என்று சொல்லுகிறார்களே அந்த தேவதைகள். அந்த தேவதைகளுக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்தது. உண்மையான பக்தி உடையவர் யார் என்று தெரிந்து கொள்வதுதான் அந்த சந்தேகத்தினுடைய குறிக்கோள். அது நேராக இறைவனிடத்தில் சென்று தங்களுடைய சந்தேகத்தை கேட்டது. அப்போது இறைவன் சொல்லுகிறார், தேவதைகளே, இந்த ஊரில் போய் ஒரு கிராமத்தை சுட்டிக்காட்டி இந்த ஊருக்குள்ளாக போய் யார் இந்த கடவுளுடைய உண்மையான பக்தன் என்பதை விசாரித்துக் கொண்டு வாருங்கள் என்று கடவுள் சொன்னார். உடனே தேவதைகள் புறப்பட்டு பலரிடமும் அந்த கிராமத்திலே சென்று விசாரித்துக் கொண்டு வந்தது. ஒருவன், நான் கோவிலுக்கு போகாத நாளே இல்லை என்று சொன்னான். தினமும் 3 வேளை நான் கடவுளை சென்று வணங்குவேன் என்று சொன்னான். பிறகு அடுத்தவனிடத்திலே போனால், நான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளிலே கோவிலுக்கு போவேன், வியாழக்கிழமைகளிலே கோவிலுக்கு போனேன் என்று சொல்வான். அடுத்த இடத்துல போனால், நான் வாரத்திலே ஒரு நாள் நிச்சயமாக கோவிலுக்கு செல்வேன், கண்டிப்பாக போவேன் என்று சொன்னான். இன்னொரு இடத்துல போய் அந்த தேவதைகள் கேட்டதற்கு, எனக்கு கஷ்டம் வரும் சமயத்தில் மட்டும்தான் கடவுளிடத்திலே முயற்சி செய்வேன், முறையிடுவேன் என்று சொன்னான். இப்படியாக பலரும் ஏதோ ஒரு சமயத்திலே கடவுளை நினைப்பவராகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய பக்தர்களைப் போல. இதிலே யார் உண்மையான பக்தன் என்பதை கண்டுபிடிப்பது எப்படி என்பதைத்தான் நாம் இப்பொழுது அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது அந்த வழியே அவசரமாக ஓடிக்கொண்டிருந்தான் ஒருவன். அவனை நிறுத்தி, ஐயனே, உனக்கு கடவுள் பக்தி இருக்கிறதா என்று கேட்டார்கள். நீ எப்பொழுது கடவுளை வழிபாடு செய்வாய் என்று கேட்டார்.
அந்த தேவதை கேட்டதற்கு அவன் சொல்லுகிறான், எனக்கு கடவுளை நினைப்பதற்கே நேரமில்லை. அவசரமாக நான் சிலருக்கு இப்பொழுது உதவி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்களிடத்தில் பதில் சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை, அவசியம் இல்லை, நான் போகிறேன் என்று பதில் கூறிவிட்டு ஏழைகளுக்கு உதவிட அவன் விரைந்து சென்று விட்டான். பிறகு தேவதைகள் கடவுளிடத்தில் திரும்பி வந்து நடந்ததை அப்படியே விவரித்தது. விவரித்த பிறகு எல்லாவற்றையும் கேட்ட கடவுள் மௌனம் சாதித்தார். கடவுளே, உண்மையான பக்தன் யார் என்று சொல்லாமல் மௌனம் காக்கிறீர்களே என்று கண்டுபிடித்து விட்டீர்களா என்று அந்த தேவதைகள் கேட்டது. கண்டுபிடித்து விட்டேன் என்று சொன்னார் கடவுள். யார் பிரபு என்று கேட்டது. தினமும் தினமும் 3 வேளை கோவிலுக்கு வருபவர்தானே என்று கேட்டது தேவதைகள். கடவுள் புன்னகைத்தபடியே, இல்லை இல்லை, கடைசியாக என்னை நினைக்க கூட நேரம் இல்லாமல் ஏழைகளுக்கு சேவை செய்ய ஓடினானே ஒருவன், அவன்தான் உண்மையான பக்தன் என்று சொன்னார் கடவுள். உண்மை புரிந்தது அந்த தேவதைகளுக்கு. உனக்கும் புரிந்துதானே இருக்கும், உனக்கும் புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் அடிக்கடி சொல்வேன், கடவுளுக்கு படைப்பவன் பக்தன், ஏழைக்கு கொடுப்பவன் இறைவன். அதைத்தான் உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் வாழ்ந்த காலத்தில் சீரடியிலே அன்றைக்கு தினம் தினம் நான் தட்சிணை வாங்குவேன், என்னுடைய ஜோல்னா பையில் போடுவேன். இரவு உறங்க போகும் முன்பாக அதில் ஒரு பைசாவும் இருக்காது. அதை எடுத்து எல்லா ஏழைகளுக்கும் கொடுத்திருப்பேன். அதனால்தான் இன்றைக்கு நான் பேசப்படுகிறேன் சாயப்பா என்று. எல்லா கடவுளையும் தாண்டி இன்றைக்கு உலகமெல்லாம், நாடுகளெல்லாம், நகரங்களெல்லாம், தெருக்களெல்லாம் எனக்கு கோவில்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை முதலில் புரிந்து கொள். கருணை இருப்பவன்தான் கடவுளின் பிறப்பிடம். அன்பு இருக்குமிடம்தான் ஆண்டவன் இருப்பிடம். நீ உண்மை இருக்குமிடம்தான், உண்மை இருக்குமிடம்தான் உண்மையில் கடவுள் இருக்கும் இடம். அங்கே கண்டிப்பாக நான் இருப்பேன். உன் இதயத்தில் அன்பு இருக்கிறது, கருணை இருக்கிறது, உண்மை இருக்கிறது. அங்கே நான் இருக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நேரத்தில் சந்திப்போம். அதுவரை உன்னிடத்திலிருந்து விடைபெறுவது உன்னுடைய சாயப்பா, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.